ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு மெஸ்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த அன்பு மெஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கெட்டி செவியூரில் தாங்க இருக்குது. கெட்டி செவியூர் மெயின்லேயே இருக்குதுங்க இது. நாங்கள் இங்கே வந்து ஒரு நான்வெஜ் மீலும் ஒரு வெஜ் மீலும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோங்க. வாங்க என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இதுதாங்க நான்வெஜ் மீலு. இவங்க வந்து நான்வெஜ் மீலுக்கு நூறுரூபா தாங்க வாங்குறாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் துண்டு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தாங்க கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. மீனெல்லாம் ரொம்பவே சின்ன மீன் தாங்க. எல்லாமே குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. குடல் வறுவல் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கங்க. ஆனால் குடல் வறுவலே இல்லைங்க, வெறும் சிக்கன் தாங்க இருந்துச்சு. ஈரல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது ஸ்மெல் ரொம்பவே நல்லாவே இல்லைங்க. டேஸ்ட் வந்து ஆவரேஜாக தான் இருந்துச்சுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபேமிலியோட ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நான் வந்து வெஜ்ஜு எடுத்திருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் நான்வெஜ் வாங்கியிருக்காங்க. நான்வெஜ் வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா அப்பளம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், ஓகேங்களா. இது முட்டை வந்து அவங்களோடது. நான்வெஜ்லேருந்து பாதி எடுத்துட்டேன். ஒரு அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், அவ்வளோதாங்க வெஜ்ஜில். பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சாம்பார் வாங்கி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தலான்னு பார்த்தேங்க, நல்லாவே இல்லைங்க. ஒரு மீல்ஸ் வந்து வெஜ்ஜு மீல்ஸ் வந்து நூறு தொண்ணூறுரூவாங்களாம்மா. ஒர்த்தே இல்லைங்க அதுக்கு. பார்த்தீங்கன்னா அப்பளம், அவங்க பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்துட்டாங்க. ஒரு முட்டை, ஒரு குடல் கறி, மீன், சிக்கனு, அப்புறம் ஈரல், இதெல்லாம் கொடுத்தாங்க. பேரு தானே அது வந்து சா சாப்பாடு கொடுத்தாங்க நூறுரூவாய்ங்களாம்மா. ஆனால் வந்து மீன்லாம் கெட்டு போய் கிடக்குதுங்க. ஈரல் வேகவே இல்லை. இதான் ஆமாம், ஈரலில் ஸ்மெல் இருந்ததுங்க.
ஈரலில் வந்து ஸ்மெல் இருந்ததுங்க.
நல்லாவே இல்லை. அப்போவே நான் வாமிட்டு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ஓரளவுக்கு தான் இருந்துச்சு அங்கே, சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை, சொல்லியிருக்கிறதுக்கு இல்லை. ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் நான் வெஜ்ஜு நான்வெஜ் சாப்பிட்டாங்க. விட்டு தடுமாறி சாப்பிட்டேன் நான். சாப்பிட்றக்குள்ள அடுத்து வந்து ரசம் வாங்கி சாப்பிட்டேன். டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலான்னு சாப்பிட்டேன். அது வந்து ஒன்றுமே இல்லை, தண்ணியாட்டம் இருக்குது. மீன் சைஸு பாருங்கள், கிளிக்கூண்டு தான் இருக்குது. அது நல்லாவே இல்லை, கெட்டு போய் கிடக்குது. எப்படி தான் கொடுக்குறாங்களோ. முட்டை கொடுத்துருக்காங்க, அது தான் நல்லா இருக்குங்க. வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, கை செல்ல சின்னதளவு.
குடல் வறுவல்னு பேருங்க, ஆனால் குடலே அவங்க வைக்கலைங்க.
ஆமாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு சரி என்னவோ வந்துட்டோம் அப்படின்னு சாப்பிட்டு போயிடலான்னு சாப்பிடுறோம். காசு கொடுத்து வரணுன்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன்.
இதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கும் சேர்த்து இரநூத்தி தொண்ணூறுரூபா ஆச்சுங்க. நான்வெஜ் மீல் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு, வெஜ் மீல் வந்து நைன்ட்டி ருபீஸு. நாங்கள் இது ஃபுல்லாக சாப்பிட்டு அவங்கக்கிட்ட சொன்னோம், டேஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க, எல்லாமே கெட்டு போன ஸ்மெல் வந்துச்சு, மீனெல்லாம் ரொம்ப கசப்பாக இருந்துச்சுன்னு சொன்னோம். ஆனால் அவங்க வந்து அதை ஏற்றுக்கலை. இது வந்து இனிமேல் நீங்கள் யாராச்சும் கெட்டி செவியூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்துட்டு போங்க. அதாவது ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது.
ஒஸ்ட்டு கடைங்க அது.
ஏதோ நம்மளா வேறு வழி இல்லை, பசிக்கு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி போனோன்னா நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட் எதிர்பார்த்து இல்லை வேறு நம்ம ஒரு வேறு லெவலில் இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு போனோன்னா நமக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதனால யோசித்து பார்த்துட்டு போங்க.
ஆமாங்க, நான் போயிட்டு கடை ஏன்டா.
அதுவும் வந்து நூறுரூபா மீல் வந்து அன்லிமிட்டெட் கிடையாதுங்க, லிமிட்டெட் மீல் தான். அதாவது அவங்க எவ்வளோ தருவாங்களோ அது அது மட்டும் தான் சாப்பாடு. அதுக்கு வந்து அவங்க வெறும் சிக்கன் குழம்பும் வெறும் ரசம் மட்டும்தான் கொடுக்குறாங்க. வேறு மீன் குழம்பு, மட்டன் குழம்பு அந்த மாதிரி எந்த ஒரு வெரைட்டி இல்லை. வெறும் சிக்கன் குழம்பு ப்ளஸ் ரசம், இதுதான் நான்வெஜ் மீல் அவங்க கொடுக்குறாங்க.
அதுலேயும் நான் வந்து மீனை எடுத்து க பாருங்கள், இத்துளிக்கூண்டு தான் இருக்குது. அதையும் எடுத்து சாப்பிட்டுட்டு வாமிட்டே வர மாதிரி ஆயிடுச்சுங்க. கெட்டு போய் கிடக்குங்க. அப்போவே வாமிட் வர மாதிரி மூடி வச்சுட்டேன் நான். உடம்பு வயிறு வலிக்க வயி வயிறு வலிங்க. நேற்றுலாம் ஃபுல்லாக வயிறு வலி, சாப்பிடவே முடியல. கெட்டு போய் கிடக்குங்க மீனெல்லாம்.
தயவு செய்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கடையெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இவங்க மட்டும் இல்லைங்க, இங்கே நம்பியூருக்குள்ளேயும் நிறையா கடையில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கு. அதனால் அடுத்து பார்க்க போகிறவங்க யோசித்து பார்த்துட்டு நல்ல கடையா, நம்ம சாப்பிட்றதுக்கு ஒர்த்தாக இருக்குமான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்க, எப்படியோ சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
மொத்தத்தில் அன்பு மெஸ் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஹானஸ்ட் ரிவ்யூங்க.